ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு minivlog பார்க்கலாங்களா? கும்பாபிஷேகத்துக்கு போகலான்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்பி போனோம். ஆனால் நைட்டு தான் போயிருக்கோம். ஆனால் காலையில் கும்பாபிஷேகம், காலையில் போக முடியாத சூழ்நிலை நைட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தென்னிலையில் இருக்க கூடலூருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கைலாசபுரம் அந்த ஊருக்கு தான் வந்து போயிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயில் கும்பாபிஷேகம் தாங்க. நைட்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லி தான் நைட்டு நானும் மாமா அம்மா அப்பா எல்லாருமே போனோம். அம்மாச்சி எல்லாம் வந்து வந்துட்டாங்க. யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி அவங்கள தான். சித்தி அப்படின்னா பார்த்தீங்கன்னா அம்மாவோட பெரியம்மா பொண்ணு. என்ன தான் நைட்டு போனாலும் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து கும்பாபிஷேகம் பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அந்த குடுப்பனை வந்து எனக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லீவ் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது ஒரே காரணத்தினால தான் என்னால் போக முடியல. சரி நைட்டு சொன்னதுக்காக போயிட்டு வந்தோம்னா தலை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, ஊத்தாப்பம், உப்புமா இதான் வந்து போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழச்சி வள்ளி கும்மி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.